அருந்ததி ஆத்மா காலையில் விடிகாலம் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து தவிச்சிட்ருக்காங்க. ஐயோ, குழந்தைங்களோட ரூமில் எந்த லைட்டும் எரியலையே, குப்தா என்னாச்சு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்க, ஆஸ் யூஷுவல் குப்தா அமைதியாக நின்றுட்டுருக்காரு. இங்கே வேலைக்காரி அம்மா வந்து மனோகரி கிட்ட கேட்குறாங்க, அம்மா குழந்தைங்கள நீங்கள் ஏன் இன்னும் எழுப்பல, இப்போயே செவன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஆகட்டும் ஆகட்டும், இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அவங்க இன்னைக்கு எந்திரிக்கவே கூடாது. ஜாகிங் போயிட்டு வந்த அமரேந்திரா அதை பார்த்து டென்ஷன் ஆகி ஒழுங்காக வீட்டில் எந்த குழந்தைங்களுமே தன்னோட வேலைகள் செய்யலை அப்படின்றதுக்காக இருந்தால் இனிமேல் இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க, இவங்க ஹாஸ்டலில் தான் போடணும் அப்படின்னு அமரேந்திரா முடிவெடுப்பார், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு மனோகரி வேலைக்காரி கிட்ட சொல்ல, இங்கே ஏழு மணி ஆச்சு எந்த சவுண்டுமே வரல அப்படின்ட்டு ராத்தோடு வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஜீப்பில் இருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஐயோ ராத்தோடு குழந்தைங்க இன்னும் எந்திரிக்கவே இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு அருந்ததி ஆத்மா கேட்க ராத்தோடு ஆஸ் யூஷுவல் காது கேட்காத மாதிரி போயிட்டுருக்காரு. வீட்டுக்குள்ளே வந்த ராத்தோடு மனோகரியை பார்த்து கேட்குறாங்க, அம்மா என்ன ஆச்சு, இன்னும் குழந்தைங்கள ரெடி பண்ணலையா, இன்னும் குழந்தைங்களே வரலையே அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நக்கலாக உட்காந்துருக்காங்க. என்னம்மா நீ ஏன் இப்படி சொல்லலாமா, நீ தானே அதை செய்வ அப்படின்னு கேட்க, நைட்டு நான் தான் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி அவங்கள ரெடி பண்ணி அனுப்புனேன், ஆனால் வீட்டை விட்டே போயிடணும் அப்படின்னு குழந்தைங்க நினச்சாங்க, எதுக்கு அந்த பழிப்பாவம் எனக்கு, நான் அதெல்லாம் செய்யலப்பா அப்படின்றாங்க. அம்மாவை எழுந்து நிற்கிற குழந்தைங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கம்மா, அதுக்காக இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அமரேந்திராவோட பேரண்ட்ஸு வேலைக்காரியை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீலா குழந்தைங்கள ரெடி பண்ணிட்டியா, பால் எடுத்துகிட்டு வா, அவங்க போகிறதுக்கு முன்னாடி பால் குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னா, இல்லைம்மா இன்னும் எந்திரிக்கல அப்படின்றாங்க. என்ன இன்னும் எந்திரிக்கல, குழந்தைங்கள உங்கள் பொறுப்பில் விட்டது ரொம்ப தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே எழுப்புறோம் அப்படின்னு ரெண்டு பேருமே போய் எழுப்புறாங்க. அமரேந்திராவோட பேரண்ட்ஸு எழுப்புனாலும் எந்திரிக்கலை. அம்மா எந்திரிம்மா அஞ்சலி, செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஐயோ அப்படின்னு அலறடிச்சு எந்திரிக்கிறாங்க. அதே நேரம் வீட்டுக்கு வந்து சேர்றாரு அமரேந்திரா. ஜாகிங் முடிச்சுட்டு கத்துறாரு ஹாலில் இருந்து. பசங்கள்லாம் எந்திரிக்கிறாங்க. ஐயோ அப்பா ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு வெளியில் வராங்க. வந்து என்ன டைம் செவன் தேர்ட்டி, என்ன இந்த டைமுக்கு என்ன பண்ணணும், ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கணும், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, தூங்கிட்டு இருக்கோம் அப்பா அப்படின்றாங்க. அம்மா நம்மளை விட்டெல்லாம் போயிட்டா அந்த கவலை உங்களுக்கு இருக்கும், அதனால் உங்களை மன்னிக்கிறேன், ஆனால் அம்மாவோட காரியம் முடிஞ்ச உடனே முன்னாடி மாதிரி எல்லா வேலையும் ரொட்டீனாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கவலையோடு வெளியில் போகிறாரு. பசங்களுக்கு டவுட் வருது, எப்படி அலாரம் நம்ம வச்சு கூட அடித்து கூட நம்ம எந்திரிக்காமல் இருந்திருக்கோம், இல்லையே அலாரம் ஆஃப் பண்ணியிருப்பாங்க இந்த மனோகரி ஆண்டி அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு அஞ்சலி சொல்ல, அதனால் அந்த ஆண்டிக்கு என்ன யூஸு அப்படின்னு மற்ற குழந்தைங்க கேட்க, ஆமாம் அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதுதான் அப்படின்ற தனியாக கவலையோடு நின்றுட்டுருக்க அமரேந்திராவை பார்த்து சொல்கிறா மனோகரி, குழந்தைங்க இப்போ மட்டும் இல்லை, மன நம்ம அருந்ததி இருக்கும்போதும் அப்படி தான் இருந்தாங்க, எந்த டிசிப்ளினும் இல்லாமல் தான் இருந்தாங்க, இப்படியே இருந்தாங்கன்னா அவங்க கெட்டு போயிடுவாங்க அமரேந்திரா. உன்னுடைய பேரண்ட்ஸ் கூட அவங்களுக்கு ரொம்ப நிறைய செல்லம் கொடுத்து அவங்கள வளர்க்குறதுனால அவங்களுக்கு எந்த டிசிப்ளினும் கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம அவங்கள ஹாஸ்டலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறா மனோகரி. அதுக்கு அமரேந்திராவை, குழந்தைங்களை ஹாஸ்டலுக்கு அனுப்புகிற ஐடியாவே எனக்கு இல்லை, நீ ஆறுவோட ஃப்ரெண்டாக இந்த வீட்டுக்குள்ளே வந்த, அதே மாதிரி நீ எப்போ வேணாலும் இந்த வீட்டை விட்டு வெளில போகலாம், உன்னை என் குழந்தைங்களை பார்த்துக்கோ அப்படின்னு நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஷாக் ஆகிறா மனோகரி. ஐயோ, குழந்தைங்களை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு எக்ஸிட் பண்ணணும்னு நினச்சா என்னையே எக்ஸிட் பண்ணுறதுக்கு சொல்கிறானே அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறா. இது எல்லாமே அருந்ததி ஆத்மா கேட்டுக்கிட்டு குழந்தைங்களை அனுப்பல அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷப்படுறா.